குருமூர்த்தி RSS நிழல் அதிகாரம் என்கிற நூலை சிறப்பான முறையில் ஒரு புலனாய்வுத்துறை என்ன செய்யுமோ அந்த அளவுக்கு ஒரு சில புலனாய்வுகளை செய்து சுஜாதா சிவஞானம் அவர்கள் மிக சிறந்த முறையில் இதை எழுதியிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பேராசிரியர் கோச்சடை அவர்கள் மிக சிறந்த முறையில் தமிழாக்கம் செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் தோழர் வரவேற்புரையாற்றிய தோழர் பாலாஜி தியாகராஜன் அவர்களுக்கும், நூல் அறிமுக உரையாற்றிய தோழர் குமரன் அவர்களுக்கும், நூலை வெளியிட்ட மற்றும் கருத்துரையாற்றிருக்கிற தோழர் இந்திரகுமார், முன்னால் உரையாற்றி சென்ற தோழர் சீராளன், தோழர் மீனா கந்தசாமி, மூத்த ஊடகவியலாளர் AS Panneerselvan, தோழர் ஆதவன் தீட்சண்யா, தோழர் ஹரிபரந்தாமன் ஆகிய அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இந்த நூலை ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு சமூக நீதிக்காக அயராது உழைத்த பெரியாரிய பெருந்தொண்டர் தோழர் வே ஆனைமுத்து அவர்களின் நூற்றாண்டு நினைவாக என்று பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒரு 35 ஆண்டு காலம் ஆனைமுத்து அவர்களோடு இருந்தவன். தொடர்ந்து அவருடைய இயக்கத்தில் முழுநேர ஊழியராக இருந்து இப்போதும் அவருக்கு பிறகும் அந்த இயக்கத்தையும் இதழும் தொடர்ந்து கொண்டு வருவன் என்ற முறையில் என்னுடைய மகிழ்ச்சி நன்றியையும் மகிழ்ச்சியையும் தமிழ் குலத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். RSS இந்த நிழல் அதிகாரம் அதுதான். இப்ப நமக்கு மற்றதெல்லாம் வெளிப்படையா தெரிஞ்சிடும். மன்னர் ஆட்சி காலங்கள்ல பார்த்தோம்னா முழுக்க எந்த அரசர்களாக இருந்தாலும் நீங்கள் இந்திய வரலாற்றை படித்தால் எல்லா மன்னர்களையும் ஆட்டி படைத்தவர்கள் பார்ப்பனர்கள் தான். இப்ப இந்த நூல்ல ஒரு செய்தி வருது. குருமூர்த்தி வந்து தேர்தலில் நிக்கலாமான்னு போய் சங்கராச்சாரி கிட்ட போய் கேட்கிறார், காஞ்சி சங்கராச்சாரி பெரியவர்கிட்ட. அப்ப அவர் சொல்றாரு, வர்ண தர்ம முறைப்படி சத்திரியர்கள் தான் ஆட்சி செய்யணும், நாம வந்து அவங்களை இயக்கணும், அதனால நாம நேரடியா தேர்தல் நிக்க இதுல பதிவாயிருக்கு, இதுல குருமூர்த்தியை சொல்லி இருக்கிறார் அம்மையாரிடம். ஆக அவர்கள் இந்த நாள் வருணத்தில் எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக அதை காப்பாற்றுவதற்கு, அதனால பதவியே இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனா உள்ள இருந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யக்கூடிய அந்த தன்மையில் குருமூர்த்தி வந்து செயல்பட்டிருக்கிறார். அது காலங்காலமாக பரம்பரை பரம்பரையாக வருகின்ற அந்த 1000 ஆண்டு பரம்பரை அது போய்விடக் கூடாது என்பதற்காக தான் இப்போ குருமூர்த்தி போன்றவர்கள் தொடர்ந்து இப்ப மன்னராட்சி காலங்களில் அப்படி இருந்ததெல்லாம் சரி, மக்களாட்சி வந்த பிறகும் அந்த மன்னராட்சி முறையில் இருந்து அந்த ஆட்சியியல் முறை மாறக்கூடாது, அது அப்படியே நீடிக்க வேண்டும் என்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குருமூர்த்தி போன்றவர்கள் முன்று துக்ளக்ஸோ இதே வேலையை பார்ப்பனர்கள் வந்து இயக்குவது, அது ராஜீவ்காந்தியாக இருந்தால் சரி, எந்த பிரதமர்களாக இருந்தாலும் அவர்களை நிழல் மறைவில் இருந்து இயக்குபவர்கள் இவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த நூலில் தெல்ல தெளிவாக அம்மையார் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ராஜீவ்காந்தி கூட எப்படி இருந்தாரு, modi குஜராத்ல பிரதமராக இருந்த போது அவருடைய தொடர்பு, குருமூர்த்திக்கு இருந்த தொடர்புகள், இப்படி பல செய்திகள். modi பிரதமர் அந்த கோத்ரா படுகொலை சம்பவத்தில் அந்த இஸ்லாமியர்கள் மீது வழக்கு வந்தபோது அதுக்கு எதிராக குருமூர்த்தி எப்படியெல்லாம் அறிக்கை கொடுத்தார் என்பதெல்லாம் இந்த நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. செதல்வாட் அவருடைய வழக்கு பற்றியெல்லாம் இதுல வருகிறது. தீட்சா என்ன கொடுமைன்னா, இதெல்லாம் பல செய்திகள் வெளியில் தெரியாமல் நிழல், அதனால்தான் தலைப்பே இதை வச்சிருக்கிறாங்க, RSS நிழல் அதிகாரம் குருமூர்த்தி என்று. தலைமறைவாக உள்ளுக்குள்ளே வேலை செய்வது. ஏதோ ஒரு சில செய்திகள் வெளியே வரும், எக்ஸ்பிரஸ்ல எழுதுவாரு, பல செய்திகள் வந்து வெளியே வராது. எக்ஸ்பிரஸை எப்படியெல்லாம் பயன்படுத்தினார் என்றதெல்லாம் இந்த மண்டல் கமிஷன் ஐயா ஆனைமுத்து அவர்கள் 1978 டெல்லிக்கு போயிட்டு காக்கா கலேல்கர் கமிஷன் அறிக்கையை அமல்படுத்த வேண்டும் என்று மொரார்ஜி கிட்ட போராடி அவர் ராம் அவதேஷ் சிங் உதவியுடன் பீகார்ல மிகப்பெரிய போராட்டம், தந்தை பெரியாரின் பிறந்த நாள் 32 மாவட்டங்கள்ல 38 நாள் நடத்தினாங்க 1978. அதனுடைய விளைவு மண்டல் கமிஷன். மண்டல் கமிஷனுக்கு சேர்மனா வர்றதுக்கு முன்னாடியே மண்டல் அவர்களை 2 முறை ஆனைமுத்தையா பேட்டி கண்டு தமிழ்நாட்டினுடைய நிலைமைகளை எல்லாம், பிற்படுத்தோர் நிலைமையெல்லாம் அவருக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார். பல எம்பிக்களை சந்தித்தார், அதில் மண்டலும் ஒருவர். இப்படி அந்த மண்டல் கமிஷன் பிற்காலத்தில் நடைமுறைக்கு வந்த போது அதை எதிர்த்து நடைபெற்ற போராட்டங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று குருமூர்த்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா செய்தித்தாள்ல வடநாட்டுல பார்ப்பன பசங்கெல்லாம் இனிமே நாங்க ஷூக்கு பாலிஷ் போட தான் போனோம், அந்த படம் வந்தது. அந்த படத்தை போட்டார், எங்களுக்கு இனிமே வேலையே இருக்காது, நாங்க ஷூக்கு பாலிஷ் போ, காலங்காலமா என்ன நாங்க தான் ஷூக்கு பாலிஷ் பண்ணணுமா, நீங்க மட்டும் வேலையே இருக்கணுமா? இப்படியெல்லாம் குருமூர்த்தி போன்றவர்கள் அந்த படத்தை எல்லாம் பெரிதுபடுத்தி, அந்த போராட்டத்தை, சிறிய போராட்டத்தை கூட பெரிதாக பெரிதுபடுத்தி எழுதியிருக்கிறார்கள். அதே போல குருமூர்த்தி ரொம்ப பல இடங்கள்ல தன்னை மிக சுத்த கை சுத்தவானாக நியாயமான, நான் பணத்துக்கு ஆசைப்பட்டவன் கிடையாது, இந்த நூல்ல இருக்கு. அப்ப உங்களுக்கு எதனா பணம் வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. இந்த முதலாளி, பெரும் முதலாளி வீட்டு குடும்பங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் கூட இவங்க போய் தலையிட்டு, டாடா குடும்பத்திலும் சரி, பிர்லா குடும்பத்திலும் சரி தலையிட்டு அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்து அதன் மூலமா பெரிய அளவு நிதி உங்களுக்கு வேணுமா? ஐயோ எனக்கு வேணாம், விவேகானந்தா கேந்திராவில் வந்து அங்க பள்ளிக்கூடம் நடத்துறதுக்காக பணம் வேணும்னு கேட்குறாங்க, நீங்க ஒரு 10 கோடி அவங்களுக்கு கொடுத்தா போதும். இந்த நூல்ல இருக்கு, குருமூர்த்தி சொல்லி 10 கோடி வாங்கி கொடுத்துருக்கிறாரு விவேகானந்தா கேந்திரா நடத்துவதற்காக.
அதே போல பல செய்திகளை RSSக்கு பல முறை பல பெரும் தொழில் அதிபர்களிடம் பணத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார், கோடிக்கணக்கான பணங்களை. இப்படியெல்லாம் தான் ஒரு நியாயமான நடுநிலையாளன் என்று காட்டிக்கொண்டு இலைமறைவாக தலைமறைவாக RSSக்கு முழுக்க முழுக்க அதனுடைய வளர்ச்சிக்கான வேலைகளை செய்யறத தொடர்ந்து குருமூர்த்தி செய்து கொண்டார். துக்ளக் ஏடு என்பது தொடர்ந்து அது தொடக்க காலம் முதல்ல ஐயா சாவித்திரி கண்ணன் வந்திருக்கிறார். இவர் நியாயமா எழுதுறாரு. இப்ப அதை பத்தி இல்ல சொல்றேன், அது தொடக்க காலம் முதல் திராவிட இயக்கத்துக்கு எதிராக தொடங்கப்பட்ட ஒரு இதழ். அதன் இதழில் ஒவ்வொரு இதழ்லையும் தவறாம திமுகவை பத்தி ஏதாவது ஒரு கிண்டல் கேலியான காட்டமான செய்திகள் இடம்பெறும். சில ஊழல்கள் செய்தியும் அதுல வந்தது. அப்பெல்லாம் அந்த கூவத்தை பற்றி எல்லாம் தொடர்கதைகள் தொடரெல்லாம் வந்தது. ஆனா தத்துவ ரீதியாக திராவிட இயக்க ஒவ்வாமை கொண்ட ஒரு இதழ் துக்ளக் இதழ். அதனால அந்த இதழ் போயிடக்கூடாது என்றதுக்காக துக்ளக் சோக்கு பிறகு குருமூர்த்தி அதற்கு ஆசிரியர் பொறுப்பேற்றுக் கொண்டு இன்றைக்கும் திராவிடர் இயக்க எதிர்ப்பு அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட அவரை மக்கள் மத்தியில் நாம் அம்பலப்படுத்துவதற்கு இந்த நூல் மிக பெரிய அளவில் பயன்படும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.